ரீசெண்டா கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணம் முடிஞ்சது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இவங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தாலி கயிறோட போறாங்க அப்படின்றது எல்லாரையுமே ரொம்பவே அதிர்ச்சியா பார்த்து பேசப்பட்டு இருந்த விஷயமா இருக்கு. ஏன்னா சினி இண்டஸ்ட்ரியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு தாலி இல்லாம தான் இருப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுலயும் ஒரு சிலர் மறைச்சிட்டு நடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இந்த ஒரு தருணத்துல பேபி ஜான் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள்ல மஞ்சள் தடவுன தாலி கயிறோட வந்தது பத்தி கீர்த்தி சுரேஷ் இப்ப விளக்கம் அளிச்சிருக்காங்க. தாலி கட்டினதுக்கு அப்புறமா குறிப்பிட்ட நாட்களுக்கு மஞ்சள் கயிறு இருக்கணும் அப்படின்றதுனால அப்படி வந்ததாகவும், அந்த குறிப்பிட்ட நாள் இடைவெளியில நல்ல நாள் இல்லாததுனால தங்க செயினுக்கு மாறல அப்படின்னு அவங்க பதிலளிச்சிருக்காங்க. தங்க செயினை விட இதுதான் புனிதமா இருக்கும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சது ரொம்ப பெரிய விஷயமா இப்ப பார்க்கப்பட்டு இருக்கு. அதுவும் கீர்த்தி சுரேஷோட மேரேஜ்க்கு போன விஜய் அண்ட் கீர்த்தி சுரேஷ், ஆண்டனி இவங்க 3 பேரும் எடுத்துக்கிட்ட போட்டோஸ் கூட ரொம்பவே வைரலானதை நம்ம பார்த்திருப்போம். இப்ப இந்த ஒரு தருணத்துல இதுக்கான விளக்கத்தை கீர்த்தி சுரேஷ் சொல்லி.